இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறோம். அதுக்கு உளுத்தமா இந்த கப்பால் ஒரு கப் உளுத்தமா, அதுக்கு வெள்ளை அரிசிமா 3 கப் போட்டு செய்ய போகிறோம். என்னென்னு செய்கிறேன்னு பார்க்கலாமா. உளுத்தம்மா அரிசிமா 1 கப் உளுத்தம்மா, 3 கப் அரிசிமா, உப்பு, கருப்பெள்ளு. இப்போ இதை நல்லா பிசைவோம். மா குழைச்சாச்சு. இப்போ எண்ணெயை சூடு காட்டிட்டு பொரிப்போம். ஒரு சும்மா சுற்றி பார்த்தேன் நான் எப்படி வருதுன்னு. புது உரல், 3 கண் உள்ளது. முறுக்கு புளிஞ்சாச்சு. இது பொரிபட மெட்ட பக்கம் திருப்பிட்டு இறக்க வேண்டாம். உளுந்து அரிசிமா முறுக்கு. உளுந்து அரிசிமா முறுக்கு நீங்களும் செய்து பாருங்க, நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.